தெரியுமா?
உயரும்.
கூடு. சமாதானத்தை முக்கியமாக எண்ண வேண்டும். சமாதானம் வேற, சந்தோஷம் வேற. சந்தோஷம் வந்து எப்போ நினச்ச நேரம்லாம் சந்தோஷம் இருந்துக்கிடலாம். இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், எல்லாரும் குடும்பமாக போகிறோம், நல்லா கிராண்டாக சந்தோஷமாக நம்ம போயிடலாம். சமாதானம் என்பது அப்படி அல்ல. அது எவ்ரி டைம் நமக்கு என்ன செய்யணும்? சமாதானம் இருந்துக்கிட்டே இருக்கணும். சமாதானம் வந்து குறையும் போது நம்ம உடனே அலர்ட்டாக இருக்கணும். எதுக்கு இப்படி ஆயிட்டு நமக்குள்ளேயே சமாதானம் அப்படி கொஞ்சம் குறையும் போது நாமே அலர்ட் ஆகி எதுக்கு இன்னைக்கு என்ன நடந்துச்சு, எங்கே போனோம், என்ன பேசணும், எது நடந்துச்சோ அப்படின்னு சொல்லி அலர்ட் ஆகி ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் எதுவும் தவறுகள் இருந்தால் என்ன செய்யுங்க, என்னைய மன்னிச்சுக்கோங்க, என்னுடைய கரத்தில் கொடுக்குறேன்னு சொல்லி பாவ மன்னிப்பு கேளுங்க. உடனே அந்த சமாதானம் கிடச்சிரும். இல்லை நம்ம சில பேர் ஒரு கடின ஒரு வார்த்தை நம்ம சொல்லியிருப்போம், அது என்னைக்காவது ஒரு நாள் ஞாபகம் வரும். அப்படி வந்த உடனே உடனே சமாதானம் நம்ம அவங்ககிட்ட கேட்கணும். சமாதானத்தை கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நீ ஒரு பட்டணத்துக்குள்ளே போகும்போது, அப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே போகும்போது என்ன சொல்லணும்? இந்த ஊருக்கு சமாதானம் உண்டாவதாக. ஏற்றுக்கொண்டால் சரி, இல்லைன்னா அப்போ இன்றைக்கு சமாதானத்தை விரும்புகிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். சமாதானத்தை நம்ம விரும்பினாதான் சமாதானம் நமக்கு வரும். நம்மளும் மற்றவங்களுக்கு சமாதானத்தை சொல்ல வேண்டும். கோபப்படவே கூடாது. எல்லாருமே மனுஷன் வந்து என்னதான் மனுஷன் நீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே இந்த உலகத்துல நீதிமான் கிடையாது. எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்துல தவறை தான் செய்கிறோம். ஆனா தவறு செய்தாலும் உடனே தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டு சமாதானத்தோடு நம்ம ஒப்புரவாகுவதற்குரிய காரியத்தை செய்ய வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அப்படி சமாதானம் நீ பண்ணிட்டீங்கன்னா நீ தேவனுடைய பிள்ளை, நீ கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னு சொல்றார். அடுத்து நீங்க சங்கீதம் இருபத்தி ஒன்பது, சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னு.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் ஜ- தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார்.
பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்தை.
சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அப்போ ஏசப்பாவே முத ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏசப்பாவே நமக்கு என்னத்தை தான் கொடுக்காங்க?
சமாதானம்.
சமாதானத்தை நமக்கு கொடுக்காங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னாவது வசனத்துல கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உனக்கு சமாதானம். எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு. நமக்குள்ள இருக்கிற சமாதானம் நமக்குள்ள இருந்தாதான் அது நம்ம குடும்பத்துக்குள்ள போகும். சில பேர் வீட்டில் கோவப்பட்டுட்டே இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? டென்ஷனாக இருக்காங்க, என்ன சில பிள்ளைகள் அட்டென்ஷன் பார்ட்டி, சில பிள்ளைகளை நம்ம சத்தம், நம்ம யார்ட்டையாவது சத்தமாக வேகமாக அப்படி பேசிட்டோன்னா அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, நம்மகிட்ட மோத நம்மகிட்ட வந்து இது பண்ணுறாங்க, பாவம் அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
மோதிட்டு போறாங்க.
அப்போ நமக்குள்ள எரிச்சலும் கோபமாக இருக்கும்போது இன்னொருத்தருக்கு சமாதானத்தை வழங்க முடியாது. நம்ம படிக்கும் போதெல்லாம் நான் ஸ்கூலில் பார்த்துருக்கேன், ஒரு டீச்சர் அப்படி தான் நோட்டெல்லாம் தூக்கி வீச தான் செய்வாங்க மூஞ்சில், நல்ல மார்க்காக தான் இருக்கும் பார்த்தா. அப்போ மற்ற பிள்ளைகள் சொல்லுவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, அதில் தான் அவங்க இப்படி நோட்டை தூக்கி வீசுகிறாங்க அப்படின்னு சொன்ன சொன்னாங்க. இந்த ஊரில் நமக்கு யாரும் தெரியாது, நான் படிக்கும்போது ஆனால் சிஸ்டர் அப்படி சொல்ல நான் கேட்டிருக்கேன். அப்போ நமக்குள்ளே கோபத்தோடு எரிச்சலோடு நம்ம இருக்கும்போது நம்ம யார்கிட்ட பேசும்போதும் சமாதானத்தை அள்ளி வழங்க முடியாது. கோபமும் எரிச்சலுமாக தான் இருக்கும். அது ஆண்டவருக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. நம்ம ஒரு இடத்துல கால் வச்சாலே அங்கே என்னதான் உண்டாகணும், சமாதானம் உண்டாகணும். குழப்படியாக இருந்த இடத்துல நீங்க கால் வச்சா அங்கே நீங்கள் பாசிட்டிவாக சமாதானமாக பேசி எல்லாரையும் நீங்கள் என்ன செய்யணும், இணங்க வைக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்போ இந்த இருபத்தொம்போது பதினொன்று என்ன சொல்லுது? கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இயேசுவா பாருங்க, எவ்வளவு நல்ல ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சமாதானத்தை நமக்கு தருகிறார். இந்த நாள்ல, இந்த ஆறாவது வாரத்துல, இந்த மாசத்துல, நம்ம தபசு காலத்துல கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன செய்யாத, பயப்படாத, தப்புவிப்பார், தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், கனப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார், சிங்காசனத்தில் உட்கார வைப்பார், நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். இப்போ உள்ள ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை நினைச்சு நீங்க பின்னால உள்ளதை எடை போடாதீங்க. இப்போ நெருக்கமான சூழ்நிலை இருந்தா கர்த்தர் வைக்கிற இடம் உயரமான இடமா இருக்கும். அன்னைக்கு நாங்கள் யூத் மீட்டிங் போயிருந்தோம் வட்டக்கோயிலில். அப்போ அங்கே செய்தி கொடுத்த அவங்க சொன்னாங்க, ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாமா. ஆனால் அவங்க யூத் மீட்டிங்க்கு ரொம்ப போவாங்களாம். போய் அவங்க சொல்லுங்க, நான் ஆண்டவர் அப்படியே அவருடைய பாதத்தை குனிஞ்சி குனிஞ்சி பிடிச்சேன், ஆண்டவர் பாதத்தை எவ்வளோ பிடிக்கணுமோ அவ்வளவு நான் பிடிச்சேன். இன்றைக்கு ஆகா ஓஹோன்னு நாங்கள் இருக்கோம். இன்னைக்கு எங்களை பார்க்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. நாங்கள் ஸ்டேஜில் எல்லாரும் அந்த கூட்டத்தில் உட்காந்துருக்கோம். இன்னைக்கு மெயின் ஸ்பீக்கர் யார் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, தேடுறாங்க. நாங்கள் மேலே நிற்கும் போது எல்லாரும் எங்களை என்ன செய்கிறாங்க, பார்க்காங்க. ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் தவண்டு கடந்து கைவிடப்பட்டவர்களாக கர்த்தருடைய பாதத்தை மாத்திரம் நாங்கள் பிடித்து கொண்டு இருந்தோம்.
ஏடுவாய்
ஆனால் தேவன் எங்களை இன்னைக்கு என்ன செய்தாரு, ஆகா ஓஹோன்னு வச்சிருக்கார், எல்லாரும் பார்க்கும்படி வச்சிருக்கார். அப்படியானால் நம்ம சமாதானத்தோடு நம்ம காணப்படும் பொழுது அந்த சமாதானம் நமக்கு திரும்ப வரும். நீங்க எங்க சமாதானம் சொல்றீங்களோ அது உங்களுக்கே வரும்.
இல்லை, நீங்க சமாதானம் சொல்லாம நம்ம எரிச்சலையும் கோபத்தையும் நம்ம காட்டினோன்னா திருப்பி நமக்கு என்னதான் கிடைக்கும்? அதுதான் கிடைக்கும். ஏன்னா எதை நம்ம விதைக்கிறோமோ அதையே தான் அறுவடை செய்கிறோம். இது மனித வாழ்க்கையில இயல்பான ஒன்று தான். இதை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் மாற்ற முடியாது. நமக்கு கொடுத்த லைஃபு நமக்கு தான். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டி ஸ்டேஜில் நின்னாங்க. நானும் கவர் கொடுக்க போனேன். இன்னொரு ஒரு அக்காவும் கவர் கொடுக்க வந்தாங்க. அப்போ அவங்க கவர் கொடுத்துட்டு சிலுவை போட்டுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க அந்த பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட, இதான் உன்னுடைய வாழ்க்கை, இதான் உன்னுடைய லைஃபு, பார்த்துக்கோ, இந்த லைஃப் தான், இதை நீ என்ன செய்யணும், பாதுகாத்து கொள்ள வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனாங்க. எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸ்ட்ராங்காக போட்டாங்க, இதான் உன்னுடைய லைஃபு, இதை நீ பாதுகாத்துக்கோ, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப யோசிச்சேன். நல்ல ஒரு வாழ்க்கையை தேவன் அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காரு. அப்போ இவங்க என்ன நல்ல ஒரு வார்த்தை இல்லை, உங்கள் லைஃப் தான், இதை பற்றி நம்ம பிந்தினி யோசிக்க கூடாது, இதான் என்னுடைய வாழ்க்கை. அதே போல் இன்றைக்கி கூட நீங்கள் எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கலாம், எதுக்கு இந்த குடும்பம், எதுக்கு இந்த கணவன், எதுக்கு இந்த பிள்ளை, எதுக்கு இந்த அம்மா, எதுக்கு இந்த அக்கா, எதுக்கு இந்த தம்பி, எதுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்தோம், இப்படிலாம் நமக்குள்ள பல எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் தூரத்தில் வச்சிருங்க. ஏசப்பா தான் உங்களுக்கு சமாதானத்தை தரும்படிக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலே படுகிற எல்லா உபத்திரமும் பிந்தி ஒரு பெரிய மகிமையை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வரும். கர்த்தரவோ தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். லூக்கா பத்தாவது அதிகாரம் ஐந்து ஆறு வாசிங்க. லூக்கா பத்து ஐந்து ஆறு.
ஒரு வீட்டில் பிரவேசிக்கிற போது இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று முதலா முதலாவது சொல்லுங்கள்.
ஒரு வீட்டில் பிரவேசிக்கிற போது இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று முதலாவது சொல்லுங்கள்.
சமாதான பாத்திரன் அங்கே இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவனிடத்தில் தங்கும்.
சமாதான பாத்திரன் அங்கே இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவனிடத்தில் தங்கும், இல்லாதிருந்தால் அது உங்களிடத்துக்கே திருப்பி வந்துடும்.
இல்லாதிருந்தால் அது உங்களிடத்திற்கே திரும்பி வரும்.
ஐயோ, இப்போ நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வாராங்க, ஐயா வாராங்க, ஊழியக்காரங்க வாராங்க, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு வரும்போது நம்மளும் அவங்கள அந்த அளவுக்கு welcome பண்ணணும், வரவேற்கணும். ஏ சோதனை மாதிரி வந்து நிற்கிது இப்போ பார்த்து, ஆ இந்த டென்ஷன் பண்ணி வந்திருக்கு, இது எப்போ போவோம் என்ன அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இது வெளியே போனால் தான் இன்றைக்கி வீட்டுக்கு நிம்மதி அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சமாதானம் கிடைக்காது. அது அவங்கக்கிட்டே திருப்பி போயிடும். ஒருவேளை அவங்க நல்ல ஒரு சமாதானத்தோட ஒரு சிரிச்ச முகத்தோட நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. நம்ம அன்போடு அவங்கள என்ன செய்யணும், அப்படியே நம்ம வரவேற்கும் போது அந்த சமாதானம் நமக்கு வந்து பலிக்கும். இல்லாட்டா அது அவங்களோடய போயிடும். காலையில் ஒரு அக்கா வந்தாங்க, எப்பமா தான் வருவாங்க. எனக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை, ஆனால் உங்ககிட்ட சொல்லி, ஆனால் ரொம்ப பெரியவங்க, ஆனால் இனி அக்கான்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் சொல்லி ஒரு ஜெபம் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார், தாய் மாதிரி என்ன செய்யுதுங்க, அரவணைச்சிக்கோ, நல்லா அன்பாக பேசுகிற அப்படின்னு எனக்குள்ளே சொல்லிட்டார். ஆனால் எனக்கு ரொம்ப வேலையெல்லாம் அப்படி சுச்சுவேஷன்லாம் அப்படியே நான் துணி ஒரு பக்கம் காயப்படணும், அது ஒரு பக்கம் கிடக்கு, இப்படி வேலை. ஆனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டு அப்புறம் நல்லா ஜெபம் பண்ணோடனே ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய நம்முடைய வசனமே இன்னைக்கு சமாதானம் தான். தேவன் அதையே இன்னைக்கு நமக்குள்ளே செய்திருக்காரு. அவங்க நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு போனாங்க. இது ஒரு விதைக்கிற விதை. இதே மாதிரி உங்களுக்கும் யாராவது வருவாங்க, இனஜனபந்துக்கள், உற்றாராக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம். அவங்களையும் நம்ம என்ன செய்வோம், டென்ஷனாக அப்படி பண்ணக்கூடாது. சமாதானத்தோடு அன்பு செலுத்தி அவங்களையும் நம்ம என்ன செய்யணும், வழியை. அவங்க நம்ம வீட்டில் தங்க போகிறது இல்லை, இருப்பாங்க. நம்ம சொந்த பந்தம், நம்ம இப்போ அத்தை, நம்ம மாமியார், நம்ம அம்மா அப்படின்னா ஒருவேளை நம்ம கூட இருப்பாங்க. மற்றபடி எல்லாரும் அவ்வளோதானே. அப்போ அந்த அவங்களுக்கு அந்த சமாதானத்தை சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகும்போது இன்னையிலிருந்து வச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைகள் வீட்டுக்கு நீங்கள் போகும்போது இந்த வீட்டுக்கு என்று சொல்லுங்கள். ஆண்டவரே, என் பிள்ளைகளும் அதுக்கு எப்படி இருக்கணும், பாத்திரவான்களாக இருக்கணும். ஆனால் நான் என்ன நினைப்பேன்னா, நம்ம ஒரு நம்ம பிள்ளைகள் வீட்டுக்கு நம்ம போய் சமாதானம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம பிள்ளைகள் நமக்கு இசைவாங்க, வாங்க அப்படிம்பாங்க. அந்த சமாதானம் அவர்களுக்கு என்ன செய்யும், பலிக்கும். அதான் ஒரு அக்கா என்கிட்ட சொல்லுவாங்க அடிக்கடி, மாசத்துல ஒரு நாள் உங்கள் பிள்ளைகள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, மாசத்துல ஒரு நாள், ரெண்டு மாதத்துக்கு ஒரு நேரம் உங்கள் பிள்ளைகள் வீட்டில் போய் கால் வச்சு இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க. உங்கள் காலு, ஆண்டவருடைய பிள்ளைகளாகி உங்கள் காலு உங்கள் பிள்ளைகள் வீட்டில் பட்டுச்சுன்னா அது எப்படி அந்த ஆசீர்வாதம் இல்லாமல் போகும்? கண்டிப்பாக தேவன் ஆசீர்வதிப்பார். அவங்க பேசுகிறாங்களோ பேசலையோ, நீங்கள் போய் என்ன செய்யுங்க, போயிட்டு வாங்க. பக்கத்து ஊருனாலும் சரி, இன்னைக்காவது ஒரு நாள் போய் சமாதானம் சொல்லி நம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி விட்டு நீங்கள் வாங்க. கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். லூக்கா பத்தொம்போது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. லூக்கா பத்தொம்போது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு.
நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று அவனுக்கு அறிவித்தார்கள்.
ம் ம் ம்
அப்பொழுது அவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு
இல்லை, அவர் ஒலிவ அவர் ஒலிவமலையின் அடிவாரத்துக்கு சமீபமாய் வருகையில் திரளான கூட்டமாகிய
அவர் ஒலிவமலையின் அடிவாரத்துக்கு சமீபமாய் வருகையில்
சமீபமாக இருக்கையில்
திரளான
திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும் தாங்கள் கண்ட சகல அற்புதங்களை குறித்து சந்தோஷப்பட்டு, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற ராஜா சோஸ்தரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானம் சமாதானமும் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோட தேவனை புகழ்ந்தார்கள்.
திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும் ஆ ம் ம் அவங்க தேவனை புகழ்றார்கள். இது எங்க சமாதானம் உண்டாகணுமா? பரலோகத்துக்கு சமாதானம். நல்லா இருக்குல்ல இந்த வசனம், பத்தொம்போது முப்பத்தி ஏழாவது வசனத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆண்டவர் தான் காட்டி கொடுத்தார். அவர் ஒலிவமலைக்கு அடிவாரத்துக்கு சமீபமாய் வருகையில் திரளான கூட்டமாகிய சீஷர் எல்லாரும் தங்கள் தாங்கள் கண்ட சகல அற்புதங்களை குறித்து சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற ராஜா ம் பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று.
இதை என்ன நினைக்கிங்க? நீங்க பரலோகத்துக்கு சமாதானம் சொல்றீங்க, அந்த சமாதானம் உங்களுக்கு வரும்.
ஹல்லேலூயா.
இந்த சமாதானம் எங்க வரும்? வசனத்தை சொல்வீங்களா? மனப்பாடமா பண்ணிக்கோங்க.
ஆமா.
எப்படி சந்தோஷப்பட்டு பரலோகத்துக்கு சமாதானம் உண்டாவதாக என்று வாசிங்க.
கர்த்தருடைய நாமத்தினால் வருகிற ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று
சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக.
மிகுந்த சத்தத்தோடே
இங்க நீங்க சொல்லும் போது சட்டார்னு இங்க வந்துடும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லிதான் இந்த வசனத்தை எனக்கு ஆண்டவர் காட்டி தந்தார். ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப நேரம் தியானிச்சேன் இதை நான். அப்படியா அப்படியா, ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். அப்போ பாருங்க, அப்ப நீங்க என்ன சொல்வீங்களா? இந்த வசனத்தை சொல்வீங்களா?
உன்னதத்திலே
எல்லாரும் சொல்லுங்க. கர்த்தருடைய நாமத்தினால் வருகிற ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று புகழ்ந்தார்கள். ரொம்ப புகழ்ந்தாங்க. ஆண்டவரே, பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் சொல் spot immediately speed speed post speed post எப்படி வரும்? பறந்து வந்துடும். முன்னாலெல்லாம் அப்படி அனுப்புவாங்க. இப்போ நம்ம செல்லில் இது பண்ணுறதுனால அப்படிலாம் நம்ம பேசிக்கிறோம். அப்போல்லாம் ஸ்பீடு போஸ்ட்னு வெளியே எழுதிடணும். எழுதி கூட ஒரு ஸ்டாம்பு ஒட்டியாச்சுன்னா போதும், இன்றைக்கி ஒட்டியாச்சுன்னா காலையிலே வந்துடும். ஸ்பீடு போஸ்ட் அதுக்கு பேர். அதே மாதிரி ஆண்டவர் நம்ம பரலோகத்துக்கு சமாதானம் உண்டாவதாகன்னு சொன்ன உடனே உங்கள் மேலும் உங்கள் பிள்ளைகள் மேலும், எந்த பிள்ளையை குறித்து பாரமாக இருக்குது, எந்த மருமகளை குறித்து, எந்த மருமகனை குறித்து, எந்த பேரம்பேத்தியை குறித்து, அம்மாவை குறித்து, யாரை குறித்து உங்க இருதயத்துல பாரத்தோடு இருக்கீங்களோ, நீங்க பரலோகத்துக்கு சமாதானமும் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக என்று நீங்க சொல்லுங்க. விசுவாசத்தோடு போய் இன்னைக்கு சொல்லுங்க. கண்டிப்பா அந்த சமாதானம் உங்களுக்கு என்ன செய்யும்?
பலிக்கும்.
வந்து சேரும், பலிக்கும். எங்க இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை சொல்ல மறக்கவே செய்யக்கூடாது. நீங்க சும்மா ரோட்ல போனா கூட என்ன செய்யணும்? பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமை உண்டாவதாக.
மகிமை.
உடனே உடனே டக்கு டக்குன்னு நம்ம வீட்டுக்கு சமாதானம். இன்னைக்கு நான் யோசுவால வாசிக்கும் போது எண்பது எண்பது வருஷம் சமாதானமா இருந்தாங்களாம். எப்படி இருக்கும்? யுத்தமே இல்லாம, வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சண்டையும் இல்லை, எந்த சச்சரவும் இல்லை, எதுவுமே இல்லாம எண்பது வருஷம் அமைதியா இருந்தார்கள். எப்படி இருந்திருக்கும்? இருதயத்திலையும் சமாதானம், இருதயத்திலையும் அமைதி, வீட்டுக்குள்ளேயும் அமைதி, எந்த சண்டை சச்சரவும் இல்லை, கடன் இல்லை, போராட்டம் இல்லை, குழப்பம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. எண்பது ஆண்டுகள். இப்போ நம்ம எல்லாரும் இங்கே ஐம்பது வயசு கிட்டக்க, சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் தான் இருக்காங்க, முப்பது வயசு முப்பத்தஞ்சு அப்படிலாம். அப்போ உங்கள் வயசுக்கு இது எண்பது வயசுக்கு உங்களுக்கு உங்கள் வீட்டில் சமாதானம் இருந்தால் எப்படி இருக்கும்? அமைதலாக நிம்மதியாக இருக்கும்.
ஆமென்.
போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா. இன்னொன்று உங்களுக்கு நான் சொல்லணும், நைட்டு வந்து எனக்கு அதிகமாக வந்து ஆண்டவர் ரொம்ப thanks பண்ண சொல்லுவார், நன்றி சொல்ல சொல்லுவார். எப்படி நான் யாக்கோபு என்ன தான் கேட்டார், கொடுக்க எனக்கு ஒரு உடை வேணும், எனக்கு உடுக்க ஆ-, ஆகாரம் வேணும், அப்பா வீட்டுக்கு போகணும், அப்பாவை என்ன செய்யணும்? பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், இவ்வளோதான். நீங்கள் எனக்கு தர எல்லாவற்றிலும் உமக்கு நான் தசம பாகம் செலுத்துவேன். இந்த மூணே தான் கேட்டார். ஆனால் தேவன் கொடுத்தது கணக்கில்லாதவர், அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அதனால இன்றைக்கு நம்ம, நம்ம இதெல்லாம் கேட்காமலே நமக்கு நிறைய கிடைச்சிருக்குல்ல. ஏன்னா இன்னும் நிறைய நமக்கு அவர் தருவதற்கு ஆவல் உள்ளவராக இருக்கின்றார். நீங்க நான் அதில் உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு அப்படி ஆண்டவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்குன்னு போல இருந்துச்சு. ஏன்னா சில பேர் த-, தங்களுடைய குழந்தைகளை என்ன செய்வாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் நினைப்பேன் சர்ச்சிலெல்லாம் சில கை குழந்தைங்களை வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த குழந்தையே தான் அவங்களுக்கு அன்னைக்கு ஆராதனை. அந்த குழந்தையே ஒரு அக்கா வச்சுக்கிட்டே இருப்பாங்க பார்த்துக்கோங்க. ஆராதனை பார்க்கவே மாட்டாங்க. அப்படி பார்த்துக்கிடுவாங்க, தோளில் போட்டுக்கிடுவாங்க, இப்படி பண்ணிக்கிடுவாங்க, இப்படியே பண்ணிக்கிட்டு இப்படியே இருந்தாங்க. அப்போ எனக்கு சில சமயம் பார்த்தா கஷ்டமாக இருக்கும், ஒரு செய்தியும் கேட்க மாட்டேங்காங்க, எந்திக்கவும் மாட்டேங்காங்க, பாட்டும் படிக்க மாட்டேங்காங்க, இந்த புக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க, இந்த குழந்தையே கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. வீட்டில் என்ன பிரச்சனை வந்துச்சு தெரியாது. இப்போ மருமக ஒரு ஆராதனைக்கும் மாமியார் ஒரு ஆராதனைக்கும் போகிறாங்க. அவங்க இப்போ ஆராதிக்காங்க. ஆமாம், இப்போ பிள்ளை இவங்ககிட்ட இல்லைல்ல, இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, ஆராதிக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், பிள்ளைய மடியில் போட்டுட்டு கர்த்தரை ஆராதிங்க. இந்த கர்த்தருங்கனியை கொடுத்தது யாரு? கர்த்தர். அப்போ கர்த்தரை ஆராதிச்சுட்டே இருக்கணும். பேரம்பத்தி முக்கியம் தான், இம்பார்ட்டன்ட் தான். அதுக்காக அவங்க நமக்கு கடவுளாகிட முடியுமா? அவங்க இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னா சொல்ல முடியாதுல்ல. அப்படிலாம் கிடையாதுல்ல, கிடையாது. உண்டா? இல்லை இல்லை, எனக்கு இயேசு தான். எனக்கும் எனக்கும் உமக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திரு தந்ததுக்காக என்னது நன்றி. ஆமாம், அவ்வளோதான். மற்றபடி அங்கதான் நமக்கு கடவுள் அப்படின்னு இல்லை. இப்போ எனக்கு சகோதரி தனியாக வந்து அப்படி உட்காந்துருக்காங்க. மருமகளை பார்த்தேன் ஒரு ஆராதனையில் குழந்தைங்களோட. எனக்கு வந்து ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க ஆண்டி அப்படின்னா, சரி பண்ணிக்கிடுறேம்மா, கண்டிப்பாக பண்ணுறேன், நீனும் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா நம்ம பார்த்துட்டோம். அதனால் நீங்கள் அப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துக்கிட்டு பிள்ளைகளையே பார்த்துக்கிட்டு ஆராதனையில் கவனம் செலுத்தாமல் வேற ஒன்று சும்மாயே பேக்கை நோண்டிக்கிட்டே இருக்கு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் போனோமா, பைபிள் எடுத்தோமா, கண்ணாடி தூக்கி வச்சோமா, ரைட், அப்புறம் என்ன செய்யணும், ஜிப்பை போட்டு வச்சிடணும். எல்லாம் ஆராதனை முடிஞ்சு வெளியே வரும்போது தான் திருப்பி கண்ணாடி. எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் தெரியுமா, இதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்க ஐயா சொல்லும்போது அங்கே கண்ணாடி வைக்கிறது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது, கைக்குட்டை வைக்கிற வேலையெல்லாம் அப்படியே பிளஸ்ஸிங் நமக்கு நேரம் வந்துக்கிட்டு இருக்கும்போது கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அதை ஆமீன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதிமூன்று.
அவர்களுடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ம் ம் ம்
உங்களுக்குள்ளே சமாதானமாய் இருங்கள்.
உங்களுக்குள்ளே சமாதானமாக இருங்கள். இப்போ இங்கே இருக்கிற நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயும் எல்லார்கிட்டையும் எப்படி இருக்கணும்? சமாதானமாக இருக்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் எடுத்துக்கிட்டீங்களா? இரநூற்றி எண்பத்தி ரெண்டாம் பக்கம். உங்களுக்குள்ளேயே எப்படி இருக்கணும்? சமாதானமாக இருக்கணும். நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயே சமாதானம் இல்லாம இன்னொருத்தருக்கு எப்படி சமாதான வாழ்த்துதலை நீங்க சொல்ல முடியும்? உங்களுக்கு அது திருப்பி எப்படி வரும்? சமாதானம் வெரி இம்பார்ட்டன்ட். சமாதானத்தை காத்துக்கொள்ள வேண்டும். கனியக்கா ஒரு நாள் சொன்னாங்க, ஏ என்னோட அடக்கம் எடுத்துட்டு பாடி எடுத்துட்டு போகும்போது இவ எல்லார்கிட்டையும் பேசிக்கிடுவா, இவ பேசாத ஆள் யாருமே கிடையாதுன்னு என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னுட்டு நான் யார்கிட்டனாலும் வலிய வலிய பேசிக்கிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுமே எல்லாருமே அப்படிதான் இருக்கணும். என்கிட்ட இவங்க பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது. நமக்குள்ளே உங்களுக்குள்ளே சமாதானமாக இருங்கள். இது புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு கண்டிஷன். நம்ம எப்படி நினச்சிக்கணும்? ஒன்று என்ன நினச்சிக்கிடணும்? எல்லாரும் மனுஷர் தானே, எல்லாரும் மாறதான் செய்வாங்க. ஒன்னேரம் அன்பாக இருப்பாங்க, ஒன்னேரம் அன்பு இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்க யார் தான்? மனுஷர் தானே அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? நமக்குள்ள அப்படியே வச்சுக்கிடணும். சரி, அவங்களும் மனுஷன் தானே. மனுஷன் எதுலேருந்து உண்டானவன்? ஆ, மண்ணிலிருந்து உண்டானவன். அதனால மண்ணை பற்றி அப்பப்போ நமக்கு என்ன செய்யும்? நமக்கு வரத்தான் செய்யும். நல்லா அப்படி சொல்லுவேன், ஆண்டவரே நல்லா தான் போயிட்டு இருக்கோம், திடீர்னு அந்த மண்ணு உடைய அந்த எண்ணம் வந்துடுது பார்த்தீங்களா ஏசப்பா அப்படின்லாம் சொல்லியிருக்கேன் நல்லா ஆரம்ப ஸ்டேஜில். அதெல்லாம் என்னை விட்டு எடுத்துருங்கப்பா, எனக்கு விண்ணு தான் ம பரலோக ராஜ்யத்தை பற்றி என்ன தான் எனக்கு வேணும். அப்போ நமக்குள்ளேயே என்ன செய்யணும்? சமாதானம் இருக்கணும். நீங்கள் சர்ச்சில் பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க? பார்த்தவங்கள ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு விருந்து வீட்டுக்கு போகும்போது, ஒரு கல்யாண வீட்டில் ஃபங்க்ஷனில் பார்க்காத மாதிரி இருக்காதீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஐக்கியம், நம்மளுடைய தேவனுடைய பிள்ளைகள், நம்ம சர்ச்சில் உள்ளவங்க பார்த்து என்ன செய்யுங்க? ஸ்தோத்திரம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கீங்களா? ஏன்னா அது உங்களுக்கு தான் வரப்போகுதுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் பொறுத்தவங்க தேடி போய் பக்கத்தில் பார்த்து அக்கா ஸ்தோத்திரம் நல்லா இருக்கீங்க, ஐயோ நான் உங்களை கவனிக்கவே இல்லையே, நான் பார்த்தேன் உங்களை, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்பாட்டில் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு மட்டும் இல்லை, அது நிறைய உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அலையிலூயா, அலையிலூயா. உங்களுக்குள்ளேயே சமாதானமாக இருங்கள். அடுத்து வந்து எப்படி மெயின் பாயிண்ட் வந்து நான் இதில் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, மனிதர்களை மக்கள் அதாவது மக்களை தேவனுடைய ரட்சிப்புக்கு நேராக வழி நடத்துவது சமாதானம். எது இன்னொரு சமாதானம்? நம்ம ஆண்டவர் அறியாத பிள்ளைங்களை செல்விக்க சொன்னாங்களே, எப்படி நம்ம மற்றவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லணும் அப்படின்னு. ஆண்டவருக்கு மனிதர்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு சேர்க்கிறது ஒரு சமாதானம். இப்போ உங்களுக்கு இயேசுவை பற்றி நல்லா சொல்ல முடியல, ஊழியம் செய்ய முடியல அப்படின்னா சர்ச்சுக்கு வாங்க, இங்கே ப்ரேயர் நடக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்க? சமாதானம் பண்ணுகிறீங்க. யாருக்கும்? தேவனுக்கும் மனிதனுக்கும், தேவனுக்கும் மனிதனுக்கும் ரெண்டை அதாவது மனிதர்கள் வந்து ஏசப்பாட்ட விரோதியாக இருக்காங்க, அவங்கள நீங்கள் ஏசப்பாட்ட சேர்த்து விட்டுருவீங்க. இதான் சமாதானம். அப்போ இந்த வேலையை நம்ம செய்ய மாட்டோமா? செய்யணும்ல, எல்லார்கிட்டையும் செய்யணும். எங்கே நீங்கள் ஜவுளி கடை போனாலும் எங்கே பார்த்தாலும் ஏசப்பா பற்றி ஒரு வார்த்தை நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அப்போ சமாதானம் என்றால் என்ன அப்படின்னா, தேவனையும் மனிதனையும் நம்ம இணைக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவாக நின்று பரிந்து பேசுவதுதான் சமாதானம். அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள் என்னப்படுவார்கள். அப்போ நம்ம பிள்ளைகளையும் பார்த்து ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. பிள்ளைகளை இந்த குடும்பத்தாரை பார்த்து பைபிள் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. தேவனுடைய ராஜ்யத்துக்கு மனிதனை கொண்டு வர பிசாசை எதிர்த்து நின்று யுத்தம் செய்வதுதான் சமாதானத்தை மனிதனுக்காக போராடுவது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். அவங்க எல்லாம் பிசாசுடைய வலையில மாட்டியிருக்காங்க, மாட்டப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்களை தேவனுக்கு நேராக கொண்டு வருவதற்கு ஜெபித்து அவர்கள் நீங்கள் ஆதாயப்படுத்த வேண்டும். ஒரே ஒரு கர்ப்பத்தின் கனி ஆண்டவருடைய பிள்ளையை நீங்க பெற்று எடுத்திருக்கீங்களா? தனிப்பட்ட விதத்துல ஒரு சகோதரிய, ஒரு வாலிப பிள்ளைய நீங்க சந்திச்சு பரலோகத்தை காட்டி அந்த பிள்ளையை நீங்க வழி நடத்திருக்கீங்களா? இது வரைக்கும் சொல்லியிருப்பீங்க அங்கங்க. ஆனா கர்த்தருக்கு நேராக முழு ஒரு ஆத்மாவாக கர்த்தருக்கு கண்டிப்பா நீங்க என்ன செய்யணும், நீங்க அவங்களுக்கு தியாகம் பண்ணி உங்களை ரட்சிப்புக்கு நேராக நீங்க வழி நடத்தணும். அடுத்து நான் கடைசியில வாசிக்கிறேன் எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. எண்ணாகமம் பதினாறு நாற்பத்தாறு.
மோசே ஆரோனை நோக்கி,
மோசே ஆரோனை நோக்கி,
ம்.
நீ தூப கலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி அதில் மேல் போ அதில் போட்டு அதின் மேல் தூபவர்க்கம் இட்டு சீக்கிரமாக சபையிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்.
ம். ம்.
கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான்.
ம்.
ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கியது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவநிவிர்த்தி செய்து, எனக்கு அதானக்கா,
ஆமாம், அதான்
செத்தவர்களுக்கு
செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான்.
செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான், வாதை நிறுத்தப்பட்டது.
அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது.
அப்போதும் மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு, எண்ணாகமம் பதினாறு நாற்பத்தி ஏழு எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடி ஓடினான்.
ஆறு.
ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூப வர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான்.
ஜனங்களுக்காக பாவம்
அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. பாவம் செய்து ஆண்டவர் தண்டிச்சு செத்தவங்க ஒரு கூட்டம் கிடக்காங்க, ஒரு கூட்டம் மக்கள் இந்த சைடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இவங்க சாகக்கூடாது அப்படின்னு ரெண்டு கைகளையும் பரலோகத்து நேராக திருப்பி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். யார்? மோசேயும் ஆரோன். ஆரோன் தான் நடுவில் போய் நிற்கார். செத்து கிடக்கிறவங்க ஒரு கூட்டம் கிடக் ஏகப்பட்ட ஜனங்கள் பாவம் செய்ததுனால, வாதை வாதையினால, எதிர்த்து பேசினதுனால, முறுமுறுத்ததுனால, வசனத்துக்கு கீழ்ப்படியாததுனால செத்து போன ஒரு கூட்டம் கிடக்கு. இன்னொரு கூட்டம் உயிரோடு நிற்கிற கூட்டம் செத்து போகாதபடிக்கு நடுவில் யார் வந்துட்டா? ஆரோன் வந்துட்டார். எப்படி ரெண்டு பேர் சண்டை போடும்போது நடுவில் ஒருத்தர் போய் விளக்கு பிடிப்பாங்க, அதே மாதிரி ஆரோன் நின்றார். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. இதுக்கு பேர் தான் என்னது? சமாதானம் பண்ணுகிறவர்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். இன்றில இருந்து சமாதானம் பண்ணுகிறவர்களாக தான் இருக்கணுமே ஒழிய யுத்தம் பண்ணுகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. சண்டைன்னா எனக்கு என்னன்னே தெரியாது, சாடை பேசுறதுன்னா எனக்கு இந்த சாடை பேசுகிறவங்கள எப்படியோ ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டேன். அது எனக்கு தெரியவே செய்யாது, எனக்கு புரியவும் செய்யாது. தங்கராணி தான் ஒரு நாள் அவங்க வீட்டு பக்கம், அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா என்னை ரொம்ப சாடை பேசுவாங்க அப்படின்னு. அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டிலனா ஒரே தெருவில் மூணு வீடு தான் இருக்கும். இங்கே ஒன்று இருக்கும், மிச்ச தூரம் அதுக்கப்புறம் இருக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் பார்த்ததில்லை. அப்போ ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க வீட்டு முன்னால் ஊழியத்துக்கு போயிட்டு வாரோம். வரும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வெளியே பெருக்கி பெருக்கிட்டு இருந்தாங்க, முத்தத்தை பெருக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தங்கராணி சொன்னா, ஏக்கா இவங்கள பார்த்துக்கோங்க, இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு. நானும் சரின்னு அந்த அம்மாவே பார்த்துக்கிட்டு வரேன்னு குனிஞ்சு விளக்குமாற கூட்டிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. இப்படி எடுத்து அப்படி காட்டுறாங்க அவளை சொல்லிட்டு வாயில அவங்க பாட்டுக்கு கண்ட மணிக்கு பேசுகிறாங்க. இப்போ அப்படியே குனிஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. போக போக திருப்பி அந்த விளக்கு மாத்த அப்படியே காட்டிக்கிட்டு அப்படி இருந்தாங்கன்னு போயிட்டா அப்படின்னா பேசுகிறவங்க நிறைய பேசுனாங்க. இதான் ஜாடை பேசுறதுன்னா இதுதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு. சரி சரி ஆண்டவர் இப்படி குணம்லாம் நமக்கெல்லாம் வரவே கூடாதுப்பா, இது பிடிக்கவே செய்யாது இல்லையா? யாராவது நேரில் பேசினாலும் எனக்கு அதை விட இப்படி சாடை பேசினாலும், யாராவது நம்மளை சாடை பேசினா கூட தெரியாமல் தானே பேசுகிறாங்க. ஆனால் நேரில் பேசினா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, தாங்க முடியாது. சில பேர் எதனாலும் நேரில் பேச வேண்டியதுதானே அப்படிம்பாங்க. நமக்கு நேரில் பேசுறதுலாம் அதெல்லாம் வலிக்கும், ரொம்ப வலிக்கும். தெரியாமல் பேசிட்டா கூட சரி பரவாயில்ல பேசினா பேசிட்டு போகிறாங்க இப்போ என்ன அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடலாம். இந்த ஜாடு பேசுகிற ஒரு குணம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். அப்படின்னா நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்கள் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளும் அல்ல. அப்படிலாம் பேசாமல் நமக்குள்ளே ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிடணும். சரி இப்போ என்ன, அவங்களும் யார் தான்? மனுஷர் தானே, அவங்களும் மனுஷி தானே, அவங்களும் சரி தெரிஞ்சு தெரியாம. இயேசுவா சிலுவையில சொன்ன முதல் வார்த்தையே மன்னிப்பு தான். அந்த மன்னிப்பை நீங்க நினச்சிக்கோங்க. நீங்க மன்னிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். கல்யாண காரியம் நடக்கும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், வீடு கட்டுவீங்க, சுகமான பிரசவத்தை கர்த்தர் கட்டளையிடுவார், தேவைகளை சந்திப்பார். சாத்தான் நம்ம என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. நான் கடைசியாக ஒரு சாட்சி சொல்கிறேன். இன்றைக்கும் நேற்றை போல் ஒரு அக்கா தூங்கிட்டு இருக்கும்போது பிசாசு வந்து என்ன செய்திருக்கான், மேலே ஏறி நெஞ்ச அப்படியே கொதவளைய திருப்பிக்கிட்டு பயங்கரமா பண்ணியிருக்கான். இவங்களுக்கு என்ன செய்ய போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு இன்னும் ஒரு முகம் தெரிதான் நல்ல. அந்த முகம் வந்து எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று எடுத்து வாசிங்க.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை
இல்லை இல்லை இருபத்தி ஒன்பது
பதினொன்னு அதுதான், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு
இருபது பதினொன்று இருபது பதினொன்று எரேமியா இருபது பதினொன்று.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்- என்னோடு இருக்கிறார்.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார்.
ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள்.
ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள்.
தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் மிகவும் வெட்கப்படுவார்கள்.
தங்கள் காரியம் வாய்க்காதபடியினால் திரு வெட்கப்படுவார்கள்
மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும்.
உண்டாகும். கர்த்தரோ இந்த சத்துரு வந்து என்ன செய்யறான், அவங்கள அப்படியே இந்த தூக்கத்துல அப்படியே அவங்கள கொல்ல பார்க்கான். கொல்ல பார்த்துட்டு அம்மிக்கிட்டு போராடுறானோ, என்ன செய்யணே தெரியலையாம். அப்படியே அவங்க தவிக்கும் போது அப்படியே ஒரு முகம் வந்து எரேமியா இருபது பதினொன்னு வாசி அப்படின்ட்டு அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டான். எடுத்து வாசிக்காங்களாம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார்.
என்னோடு இருக்கிறார்.
இந்த சத்துரு தான் வீழ்ந்து போவான். நான் என்ன சொன்னேன், இப்படி வந்து என்ன சொன்னாங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. சரி, ஆண்டவங்க கூட இருக்காங்க, தெளிவாக எல்லாரும் கூட இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க. இது திட்டமும் தெளிவுமா இல்லை. அப்போ அவங்க லைஃப் எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவர் கூட இருக்காங்க, என்ன வந்துடும், ஒன்றும் இல்லை, நான் பயப்பட மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு அனுபவங்களுக்குள்ளே நம்ம வந்துடணும். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு மலை பிரசங்கம் ஆறாவது பகுதி, ஆறாவது பாட்டு என்னது? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.